வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஒரு ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதக ஆய்வு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பெக்யூலியரான ஒரு ஜாதக ஆய்வுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜாதகர் வந்து கேட்ட கேள்வி வந்து குலதெய்வ கோவில் சம்மந்தப்பட்டதா இருந்தது. சரி, இது அவரோட கேள்வி என்னன்னா, குலதெய்வத்தோடைய அனுகிரகம் எனக்கு உண்டா, குலதெய்வம் சம்பந்தமாக ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு, அந்த வழக்கு முடிந்து குலதெய்வ கோவில் பொறுப்பு இவங்கள்ட்ட வந்துருமா அப்படிங்கிறது இவங்களோட கேள்வியா இருந்தது. ஸோ எதனால அந்த கேள்வியை கேட்டாரு, ஏன் அவருக்கு அந்த சிந்தனை ஓட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆய்வா இதை பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு நடப்பு லக்னம் எப்பயுமே நம்ம ஏஎல்பியில போகக்கூடிய லக்னம் பார்ப்போம். இப்போ இவருக்கான லக்னம் வந்து மேஷ லக்னம். மேஷத்திற்கான அதிபதி செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்கிறாருன்னா ஏஎல்பிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. சரி, அப்போ ஜாதகருக்கு எதிரிகள் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கான்னு கேட்டதற்கு ஆமான்னு சொன்னாரு. அதே போல வழக்கு உண்டான்னு கேட்டா அந்த குலதெய்வம் சம்பந்தமான வழக்கை இவர் தான் வந்து ஜாதகர் தான் டீல் பண்றாரு. ஸோ இப்போ இது வந்து இது ரெண்டும் நிரூபணம் ஆகுது. இது இந்த லக்னம் ஆரம்பிச்சதுல இருந்தே அவருக்கு இருந்திருக்கு, அதையும் அவர் ஒத்துக்கொண்டார். அதே போல ஜாதகருக்கு இப்ப ஏன் இந்த மாதிரி கேள்வி வந்து அவருக்கு மைண்ட்ல அதிகமா இருக்கு, ஏன் வந்து இந்த கேள்வி என்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ, இவருக்கு வந்து அந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் பாவம், இப்ப இங்க போகக்கூடிய நட்சத்திர புள்ளி கார்த்திகை 1ஆம் பாதம். இப்ப ஏஎல்பி, இந்த ஏஎல்பியில இருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதற்கான அந்த பாவத்திற்கான அதிபதி அங்கே இருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் இந்த நட்சத்திர புள்ளி ஆரம்பிச்சதுனால இவருக்கு அந்த சிந்தனை ஓட்டம் இப்ப தீவிரமா இருக்கு. அது எப்ப நிறைவுக்கு வரும், எப்ப குலதெய்வத்துடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்கும், எப்ப அந்த விஷயங்கள் நிவர்த்தி பெறும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை ஓட்டம் இவருக்கு அதிகமாகவே இருந்தது. இதுதான் அதற்கான காரணம். இப்போ இங்க நம்ம ஏஎல்பி எடுத்துக்கிட்டப்ப இது வந்து அவருக்கு சாதகமா இருக்கா அந்த அமைப்புன்னு சொல்லி பார்த்தா சாதகமா இருக்குன்னு சொல்லலாம். கூட இருக்கக்கூடிய ராகு பகவான் இவருக்கு நிறைய ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைகள், அதை வந்து அந்த கோவிலை பெரிய லெவல்ல கட்டணும், இந்த மாதிரியான நிறைய சிந்தனைகளை கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து இப்ப சாதகமா இருக்கு. ஆனா இப்ப இவருக்கு நடப்புல வந்து போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இங்க நம்ம பார்த்தப்போ அந்த லக்னாதிபதி 6ல இருக்கிற அமைப்பு வந்து எதிரிகளை உருவாக்கி இருக்கு அவருக்கு. இப்போ ஜாதகர் சொன்னது என்னன்னா, இதற்கு முன்னாடியில இருந்தே இந்த பிரச்சனைகளை இவர் ஃபேஸ் பண்ணாரு. இது மட்டும் இல்லாத இவர் கொஞ்சம் பினான்சியலாவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணது மாதிரி சொன்னார். சரி, இப்ப இதற்கு முன்னாடி ஒரு லக்னம், அது என்னன்னு சொல்லி பாக்குறப்ப மீன லக்னம். அதற்கான அதிபதி யாரு? குரு பகவான். அவங்க எங்க இருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு 11ல இருக்கிறாங்க. குரு பகவான் மட்டுமே தனித்து இருக்கவில்லை, அவர் சனி பகவான் கூட இருக்கிறாங்க.
அப்ப சனி பகவான் இந்த 11க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இங்க குரு பகவான் கூட இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப இதற்கு முன்னாடி போன லக்னம் போறச்சே ஜாதகருக்கு இந்த குரு பகவான் 10க்கும் 1க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 11ல இருக்கிறாங்க. அப்ப ஜாதகருக்கு மகிழ்ச்சியில பிரச்சனைகள் வந்திருக்கும், ஒரு அழுத்தம் இருக்கும். சரிங்களா? அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாரு. அவர் குரு பகவான் 10ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர் இங்க 11ல வந்திருக்கிறதுனால அதனால ஒரு அழுத்தங்கள் அவருக்கு உருவாகி இருக்கும். அதையும் அவர் ஒற்றுக்கொண்டார். அதாவது அந்த லாபம் அப்படிங்கிற ஸ்தானத்துல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவருக்கு அந்த லாபங்கள்ல தடைகள் இருந்தது அவர் சொன்னாரு. அதற்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். அந்த சமயத்திலையும் இவருக்கு கொஞ்சம் சிக்கல்கள் போனதற்கு காரணம் வந்து 11க்கும் 12க்கும் அதிபதியாகிய சனி பகவான் அவர் கூட இருந்ததுனால இந்த அமைப்பு அவருக்கு இருந்தது. சரி, இதற்கு அடுத்து இப்போ பிரசண்டா இவர் கேட்ட கேள்வி கார்த்திகை 1 முடியறதுக்குள்ளேயும் இவருக்கு குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல இவர் ஒரு ஜாதகத்தை மட்டும் வச்சு பாக்குறப்போ இவருக்கு நல்ல முறையில தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த லக்னம் முடிகிறப்போ, அதாவது இந்த லக்னம் முடியறதுக்குள்ள அவருக்கு நிவர்த்தி இருக்கு. இவர் ஜாதகமே, இவர் தான் ஊருக்கு அந்த கோவிலுக்கு முக்கியமான ஒரு பர்சன். அதனால இவர் ஜாதகத்தை வச்சு பார்க்கிறப்ப இப்படி கிடைக்குது. ஆனா அந்த கோவிலுங்கிறப்ப பொதுவான விஷயம் வரும். இன்னும் சில ஆய்வுகள்ல அதுல பண்ண வேண்டியது இருக்கு. பட் இவருக்கு பாசிட்டிவா அது இருக்குங்கிற மாதிரி தான் அமைப்பு வருது. ஆனா இதற்கு அடுத்தபடியா லக்னம் மாறி இங்க போறச்சேன் இப்ப இந்த ஜாதகருக்கு கோவில் சார்ந்த சிந்தனைகள் மட்டுமே இப்ப அதிகமா இருந்தது மாதிரி இப்ப அடுத்து அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த லக்னம் மாறப்போ ஜாதகருக்கு இந்த லக்னத்திற்கான அதிபதி சுக்கிர பகவான் 3ஆம் பாவத்துல இருக்கிறாரு. இப்ப அதுல போகக்கூடிய நட்சத்திர புள்ளி திரும்பவும் சூரிய பகவானுடைய அந்த கார்த்திகை 2ஆம் பாதம். சூரியன் எங்க இருக்கிறாரு? இந்த லக்னத்திற்கு 4ல இருக்கிறாங்க. ஸோ ஜாதகருக்கு அடுத்து வீடு சார்ந்த சிந்தனை, அம்மா சார்ந்த சிந்தனை, சுகஸ்தானம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெளிவுபட தெரியறதுன்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்கிறப்பயே நம்ம ஏஎல்பி முறையில அந்த ஜாதகருக்கான எண்ண ஓட்டம் எதை சார்ந்ததா இருக்கும் அப்படிங்கிறத பாத்திர முடியும். அதற்கான தீர்வுகள் என்னங்கிறதையும் நம்ம பாத்திர முடியும். இது போல ரொம்ப சிம்பிளா நம்ம அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு இவருக்குமே இவருக்கான தீர்வுகள் என்னங்கிறது இவருக்கு தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்டது. அதே போல உங்களுக்குமே உங்களோட ஜாதகங்கள் பார்க்கணும்னா நீங்க வந்து கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கலாம். எனக்கு இது போல ஒரு நல்ல முறையை, எனக்கு சுலபமான முறையை சொல்லி கொடுத்த என்னோட குருமார்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து தரப்படும். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.